எதுக்காக இந்த வீடியோ? ஸ்பைன்ல என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, நம்மளோட சன் ஹாஸ்பிட்டலுக்கு உங்களோட ரிப்போர்ட் அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன் ஆப்ரேஷன் பண்ணுவோமா வேணாமான்னு. ஏன்னா இந்த பேஷண்ட்லாம் எங்க போனாலுமே ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஆப்ரேஷன் வந்து கம்ப்ளீட் தப்பிச்சிட்டாங்க. நான் இங்க இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போற ஒவ்வொரு பேஷண்ட்டுமே கேட்கிற கேள்வி, இப்போ நீங்க ஆபரேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டீங்களா, அந்த நம்பிக்கை உங்களுக்கு வந்திருக்கா? இதுதான் நான் கேட்பேன். நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போனா எந்த பேஷண்ட்டுமே ஆபரேஷனுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. பொதுவா பேக் பெயின் அப்படின்னா சிவியரா பேக்ல பெயின் வரும், இல்ல டிஸ்க் பல்ஜ் ஆயிடுச்சு, ரொம்ப சிவியரா வந்து ஸ்கேட்டிக்கா பெயின் அப்படின்னா இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவும், இல்லை காலில் மத மத போறோம், காலில் எரிச்சல் வரும், காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நார்மல் நிறைய பேஷண்ட் பார்த்துட்டு. ஒரு சில பேஷண்ட் மட்டும் சாஞ்சு நடப்பாங்க, அதாவது ஷோல்டர் ஒரு மாதிரி தூக்கி இடுப்பு ஒரு மாதிரி வச்சு நடப்பாங்க. இந்த மாதிரி ரேரா தான் பார்ப்பீங்க. இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு சிவியரா வந்து பெயின் இருக்கும். அந்த பெயினை உடம்பு அதுவா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் உடம்பு நெளிய வச்சு ஒரு மாதிரி சாஞ்சு ஒரு கூன் விழுந்த மாதிரி, இல்லைன்னா வந்து சாஞ்சு தோள்பட்டை தூக்கி தான் நடப்பாங்க. இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம பார்க்க போற பேஷண்டோட கண்டிஷன் அதுதான். இவங்களுக்கு சிவியரா பேக் பெயின் இருந்திருக்கு, பிளஸ் இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறது, காலில் மத மதப்பு, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. நடக்கவே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா L four L five லெவல்ல எலும்பு விலகி இருக்கு, ஸ்பாண்டிலோலிஸ்திசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கண்டிஷன் ரொம்பவே சிவியரானது தான். ஆப்ரேஷன் பண்ணாதான் சரி பண்ண முடியும்னு நிறைய ஹாஸ்பிட்டல்ல சொல்லியிருக்காங்க. பட் நம்ம ஹாஸ்பிட்டல்ல நிறைய பேஷண்ட்ஸுக்கு இந்த ஆன்டிரோலிஸ்திசிஸ் பேஷண்ட்டுக்கு, ரெட்ரோலிஸ்திசிஸ் பேஷண்ட்டுக்கு சர்ஜரி இல்லாமல் சரி பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு தான் இந்த பேஷண்ட் இங்கே வந்தாங்க. இங்க பொள்ளாச்சியில இருந்து இங்கே வந்தாங்க. வந்து கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் டே நாங்க வந்து பார்த்தப்ப வந்து ரொம்ப நெளிஞ்சுதான் நடந்தாங்க, நடக்கவே முடியாது. வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் வரைக்கும் அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. பெயின் கொஞ்சம் குறைஞ்சாலும் அவங்க அந்த சாஞ்சு நடக்கிறதுனால திருப்பி மறுபடியும் வலி வந்துடும். எப்படி காலையில இருந்து நைட் வரைக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம், அப்புறம் திருப்பி வந்து மறுநாள் நடக்கும்போது வலி வந்துடும். இப்படியே தான் முதல்ல இருந்தாங்க. டென் டேஸ்ல கம்ப்ளீட்டா அவங்க சரி பண்ணி கொடுத்து நேரம் நின்று நிற்கிற அளவுக்கு, அதாவது அவங்க ஸ்ட்ரைட்டா நின்னே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு அவங்க ஸ்ட்ரைட்டா நின்று சாஞ்சே நின்றவங்க கம்ப்ளீட்டா சரியாகி போயிட்டாங்க. அவங்களோட ரிவ்யூ வருது பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, இப்ப எந்த அளவுக்கு சரியாயிருக்காங்கன்றத அவங்களே சொல்றாங்க.
செல்லம்மாள் பேஷண்ட்டோட M R I scan report, M R I of lumbosacral spine. அவங்களுக்கு L four spondylosis grade two anterolisthesis, அதாவது எலும்பு வந்து ரொம்பவே விலகி இருந்தது. எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவலில் எலும்பு விலகி இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்திக்கிட்டு இருந்தது. அதே மாதிரி இடுப்புல, அதாவது முதுகெலும்பு தண்டுவடத்துல தேய்மானமும் இருந்தது. இது இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்பு அழுத்தினாலும் வலது காலுக்கு போற நரம்போட அழுத்தம் கொஞ்சம் அதிகமா இருந்தது. Mild degenerative changes of lumbar spine, அதாவது அவங்களுக்கு தேய்மானம் கொஞ்சம் இருந்தது லம்பார் ஸ்பைன்ல. எல் ஃபோர் ஸ்பாண்டிலோசிஸ் இருந்தது, grade two L four L five anterolisthesis இருந்தது, disc bulge இருந்தது, ரைட் சைடில் வந்து அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருந்தது. இதுதான் அவங்களோட பிரச்சனை. இதனால தான் அவங்க ஒரு பக்கமாக சாஞ்சு நின்னாங்க, நடந்தாங்க. ஸ்ட்ரைட்டாக அவங்களால நிற்க முடியல. கிட்டத்தட்ட ஏழு வருஷமாவே இந்த ப்ராப்ளம்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க.
கிரேடு டூ அப்படிங்கிறப்ப இந்த எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டுக்கு மேக்ஸிமம் எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே சர்ஜரி தான் சொல்லுவாங்க. பட் நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு எந்த மெடிசன் சர்ஜரி எதுவுமே இல்லாமல் கம்ப்ளீட்டாகவே சரி பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ நல்லா நார்மலாக நிற்கிறாங்க, நடக்கிறாங்க. Thank you.
நான் வந்து பத்தாம் நம்பர் முத்தூரும் கிணத்துக்கடவு பக்கமாக பொள்ளாச்சி வட்டம். ஏழு வருஷமா எனக்கு வந்து இடுப்பு வலி இருந்துச்சுங்க. நான் நிறையா மசாஜ் இதுக்கெல்லாம் ஆயில்மெண்ட் இதுக்கெல்லாம் போனேங்க. போய் இடையில கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. மறுபடியும் திரும்ப வந்தது எச்சாகி மறுபடியும் எங்கே போனாலும் ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொன்னாங்க. திரும்பி நான் இதில் யூடியூப்பில் பார்த்தேங்க, இந்த மாதிரி சன் பிசியோதெரப்பிக்கு பண்ணால் நல்லா இருக்குதுன்னு ஒரு இது பார்த்தேங்க. சரி இங்கே வந்து பார்க்கலாமன்ட்டு வந்தேங்க. இங்கே வந்து பண்ணினதுக்கு இப்போ நல்லா இருக்குங்க.
இங்கே வந்து எத்தனை நாள் ஆச்சு?
இங்கே வந்து இப்போ பதினோரு நாள் ஆச்சுங்க. எனக்கு வந்து ஏழு நாள் வரைக்கும் ஒரு வித்தியாசம் தெரியலிங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு மாற்றமே தெரிஞ்சிச்சுங்க. அதுக்கப்புறம் எனக்கே ஒரு டவுட்டு, நல்லாகுமா என்ன அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஏழாவது நாள் தான் எனக்கு ஓ இது இதுக்கு மேலே தான் நம்மளுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்புறம் எட்டாவது நாள் ஒம்பது நாள் ஆக ஆக நல்லாவே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சுங்க. இப்போ நல்லாவே இருக்குங்க. நான் வந்து முதல்ல கொஞ்சம் நெளிஞ்சு வளைஞ்ச மாதிரி இருந்தேங்க. இப்போ கொஞ்சம் அது ஸ்ட்ரெயிட் ஆகிருக்குன்னு வைங்களேன், நல்லா இருக்குங்க.
என்னென்னலாம் உங்களுக்கு தொந்தரவு இருந்துச்சு?
எனக்கு வந்து இடுப்புக்குள்ள ஒரு வலிங்க, இந்த காலுக்குள்ள இந்த தொடக்குள்ள ஒரு வலி, அந்த அந்த பிரச்சனை இருந்துச்சுங்க.
எதனாலன்னு சொன்னாங்க? இப்போ ஹாஸ்பிட்டல் போனோம், ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொன்னாங்க. சொன்னாங்க என்ன என்ன பிரச்சனை, எதுக்காக ஆப்ரேஷன் சொன்னாங்க?
தண்டுவடத்துல வந்து த தண்டுவட எலும்பு நகர்ந்து ஜவ்வு அமுத்திட்டு ஜவ்வு நகர்ந்து அந்த நரம்பை வந்து அழுத்திட்டு இருக்கு. அதனால வந்து அதை நகர்த்தி வச்சு ஆப்ரேஷன் பண்ணாதான் பண்ண முடியும், வேற உங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாது, வேற ட்ரீட்மெண்ட் எதுவும் பண்ண முடியாது, எக்ஸசைஸ்ல எல்லாம் சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
சரிங்கம்மா,
அதுக்காக நான் இந்த இதில் பார்த்தேங்க. அப்புறம் சரி இங்கே மதுரையில் இருக்குது சன் பிசியோதெரப்பியில் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. சரி இங்கே வந்து பார்க்கலாமேன்ட்டு இப்போ மதுரை இப்போ சன் பிசியோதெரப்பி வந்தாங்க. இப்போ நல்லா ட்ரீட்மெண்ட், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, இப்போ நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்குங்க.
இப்போ க நல்லா பெர்ஃபெக்டாக நேராக நிற்கிறீங்க.
நான் நேராக நிற்கிறேங்க,
சரிங்கம்மா, நல்லா நேரமும் நடக்கிறீங்க.
நடக்கிறேங்க.
ஓகேங்கம்மா. வலி இப்போ சுத்தமாக இல்லை இல்லைங்கம்மா?
இப்போ சுத்தமாக இல்லைங்க.
இப்போ நீங்கள் வந்து ரெண்டு மூணு நாள்லயே உங்களுக்கு அந்த கழுத்து வலி, தோள்பட்டை வலி, சாதாரண வலி எல்லாமே குறைஞ்சிருச்சு.
அதெல்லாம் குறைஞ்சிச்சுங்க. அது இடுப்பு வலி மட்டும் ஒரு ஏழு நாள் வரைக்கும் இருந்துச்சுங்க.
ஆனால் வந்து இடு
அதுக்கப்புறம் மாற்றம் தெரிஞ்சிச்சு. ஒரு எட்டு நாள் ஒன்பது நாள் ஆகும்போது கொஞ்சம் நல்லாவே தெரிஞ்சிச்சுங்க. இப்போ வந்து நல்லா இருக்கு, இப்போ நல்லா இருக்கு.
பெர்ஃபெக்டாக நல்லா ஆயிட்டீங்க. இப்போ ஆப்ரேஷன் இல்லை, இந்த ஆப்ரேஷனை பற்றி இப்போ என்ன நினைக்கிறீங்க? தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறீங்களா, என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
நான் தப்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேங்க. ஆப்ரேஷன் பண்றதுல தப்பிச்சிட்டேங்க. ஆப்ரேஷன் பண்ணா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குதுங்கிறது தெரியுங்க. அதனாலதான் ஆப்ரேஷன் போகாம இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்க்கு வந்தா நல்லா இருக்குமேன்ட்டு இங்க வந்தேங்க.
ம் இதுக்கு முன்னாடி நீங்கள் வரக்கு முன்னாடி நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டீங்களா, எப்படி என்ன?
சா இடையே சாப்பிட்ருக்கேங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்ருக்கேங்க, ஆயுர்வேத இதுக்கு சாப்பிட்ருக்கேன். இடையில கொஞ்சம் கேட்ட மாதிரி இருந்துச்சுங்க. அப்புறம் திரும்ப வந்துருச்சு.
சரிங்கம்மா.
நல்ல சிஸ்டர்ஸ் எல்லாருமே எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
ட்ரீட்மெண்ட்லாம் எத்தனை மணிலேருந்து எத்தனை வரைக்குமா இருந்துச்சு?
ட்ரீட்மெண்ட்டு காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சா நைட்டு எட்டரை மணி வரைக்கும் பண்றாங்க.
ஃபுல்லாகவே இருக்கு.
ஃபுல்லாவே இருக்கு.
எது கஷ்டமாக எதுவும் இருந்ததா, ஈஸியாக இருந்ததா, எப்படி இருந்தது?
கஷ்டம்னா கஷ்டம் கொஞ்சம் இருந்துச்சுங்க, ஈஸியாகவும் இருந்துச்சு. நம்மளுக்கு உடம்பு சரியாகணும்னா கஷ்டத்தையும் பார்த்துதான் ஆகணுங்க.
சரிங்கம்மா, இப்போ நல்லா இருக்கீங்க.
இப்ப நல்லா இருக்குங்க.
ஓகேங்கம்மா, தேங்க்யூங்கம்மா. Thank you.
Thank you sir.